Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னல்களை நீக்கும் தைப்பூச திருநாளை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொல்கிற டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரும் பெல் சிம்லையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் நீங்கள் எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் தைப்பூசம் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை பௌர்ணமி தினத்தோடு சேர்ந்து வருது. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் யாவுமே நிறைவேறும், இன்னல்கள் குறையும். குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னாலும் அதுவுமே நடக்கும். திருமண தடையும் விலகும், நம்மளுடைய கஷ்டங்கள் யாவுமே விலகும். சிலருக்கு முருகர் குலதெய்வமாக இருக்கும். இப்போ எங்கள் அம்மா வீட்டு சைட்லலாம் கூட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முருகர் தான் குலதெய்வம். இந்த மாதிரி குலதெய்வமாக இருக்கிறவங்க இந்த நாளில் உங்களோட வேண்டுதல்களை வைக்கும் பொழுது நம்மளோட குலதெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டுதல்கள் யாவுமே நடைபெறும். இப்போ எங்கள் வீட்டு சைடு, அதாவது எங்கள் மாமியார் வீட்டு சைடு வந்து மாறிடுச்சு. அதுக்காக நான் வந்து குலதெய்வம் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன். நமக்கு எப்பவுமே ரெண்டு குலதெய்வங்கள் தான். முக்கியமாக நம்ம முதல் வழிபாடு செய்ய வேண்டிய குலதெய்வம் வந்து மாமியார் வீட்டு சைடில் இருக்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம அம்மா வீட்டு குலதெய்வத்தையும் மறக்காமல் வழிபாடு செய்யணும். அப்போ தான் நம்ம புகுந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையை நடத்த முடியும். சிலர் வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நமக்கு வந்து அம்மா வீட்டு குலதெய்வம் முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவீங்க. ஏன்னா குலதெய்வத்தை பற்றி பேசுறதுனால தான் நான் இந்த விஷயத்தை இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல சொல்கிறேன். நமக்கு முதல்ல குலதெய்வம் யார் அப்படின்னா நம்மளுடைய புகுந்த வீடு தான். இதே நேரத்தில் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க, எல்லாருக்குமே தெரியட்டும் அப்படின்னு தான். சில வீடுகளில் நான் சொல்கிறது வந்து சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மருமகளை செய்ய அலோவ் பண்ணாமல் மகளை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு செஞ்சுக்குவாங்க.
அந்த மாதிரி ஒரு தவறை யாரும் தயவு செய்து செய்யாதீங்க. ஏன்னா உங்களோட மகளை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அவங்க வீட்டு குலதெய்வம் வேற. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற குலதெய்வத்துக்கு உங்கள் மருமக பூஜை பண்ணாதான் அது வந்து சரியாக இருக்கும். பொண்ணோட மனசு கஷ்டப்படக்கூடாது, பொண்ணை வந்து நம்ம வந்து தள்ளி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மருமகளை கூப்பிட்டு செஞ்சீங்கன்னா இது எப்படி இருக்கும்னா, நம்ம வீட்டு பெரியவங்களுக்கு நம்ம போய் பரிமாறினாதான் அவங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டாக வரவங்களை கூப்பிட்டு பரிமாற சொன்னோன்னா அப்போது அந்த வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி தான் குலதெய்வமும். அவங்க வந்து கும்பிடலாம், வழிபாடு செய்யலாம். ஆனால் முதல் வந்து எல்லாமே எடுத்து செய்யறது எல்லாமே அந்த வீட்டுக்கு வந்தால் மருமக தான் செய்யணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்ச பூஜை கூட உங்களுக்கு முழு பலனை அளிக்கும். இதை வந்து நானாக சொல்லலை, நிறைய வீட்டில் நடக்குது. அதனால தான் இந்த இடத்துல இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இனி நம்ம தைப்பூச பூஜையை பற்றி பார்க்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் வந்து முருகருடைய படம் இருக்கும். சிலர் வந்து வேல் வச்சுருப்பீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். முருகருடைய படத்தை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு சிகப்பு கலர் பூ கிடைச்சா போட்டுக்கோங்க. அதாவது அரளிப்பூ, ரோஜா பூ இந்த மாதிரி. அப்படி கிடைக்கலனாலும் நந்தியாவட்டை பூ கிடைச்சா போட்டுக்கோங்க, அதுவும் ரொம்ப விசேஷந்தான். அதுவும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா வாசனையான பூ எது இருந்தாலுமே நீங்கள் போட்டுக்கலாம். அதன் பிறகு நீங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதி அதில் வந்து 6 நெய் தீபம் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதை நீங்கள் மாக்கோலமாக தான் போடணும். கோல மாவுலலாம் போடாதீங்க, சாக் பீஸ்லேயும் போடாதீங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றுறதுனால நீங்கள் வந்து மாக்கோலமாக இட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஓம் சரவண பவா அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம், இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். நீங்கள் இதற்கு நெய்வேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் பண்ணலாம். அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து தேனும் தினைமாவும், அதுவும் செய்யலாம். மாம்பழம் கிடைச்சா அதை வைக்கலாம். அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தமும் நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். இதையெல்லாம் வைத்து தூப தீப ஆராதனை காட்டி நீங்கள் உங்கள் பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த நாளில் பூஜையை ஆரம்பித்து கூட 12 வாரங்கள் தொடர்ந்து 6 நெய் தீபம் போட்டுட்டு வரலாம். உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, தீராத கஷ்டமாக இருக்குது அப்படின்னா முருகனுடைய அருளால் அந்த கஷ்டங்கள் யாவுமே நீங்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் முருகருக்கு எப்படி 6 நெய் தீபம் போடுறதுன்ற வீடியோ நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் ரெஃபர் பண்ணிக்கலாம்.
இந்த நாளில் நிறைய பேர் பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க, பாத யாத்திரையாக போவாங்க, மாலை போட்டு விரதம் இருந்து முருகனை வந்து வழிபாடு செய்வாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல்கள் நடந்ததுனால தான் அவங்க மறுபடியும் மறுபடியுமே இதை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அது நீங்கள் வந்து முருகருடைய அருளால் நிறைவேற்றி கொள்ளலாம். முருகருக்கு செவ்வாய்க்கிழமை மிகவும் விசேஷமான நாள். இல்லை அந்த நாளில் துவங்கி நீங்கள் 6 நெய் தீபம் வந்து தொடர்ந்து போடலாம். சஷ்டி அன்னைக்கும் போடலாம், கிருத்திகை அன்னைக்கும் போடலாம். உங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 6 சஷ்டியோ இல்லை 6 கிருத்திகை நாள் விரதம் இருந்து போடலாம். இப்படி இல்லைன்னா 6 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து போடலாம். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறையும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன டிப்ஸ் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சீக்கிரமாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Take care. Bye bye. Happy cooking.
Na ra na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di na da dim dum.